அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய முறை வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப எளிமையான ஒரு வசிய முறை. அதே சமயத்தில் உங்களுக்கு இம்மிடியட் ரிசல்ட் தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப சின்ன இயந்திரம் தான், பதிவும் ரொம்ப சின்ன பதிவு தான். அதனால் பொறுமையாக பாருங்கள், கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த வசிய முறையை நீங்கள் கையாளலாம். இது பண்ணக்கூடிய நாள் என்ன, நேரம் என்ன, எல்லாத்தையும் விவரமாக சொல்லிடுறேன். கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. இதற்கு தேவையான பொருட்கள் ஒரு ஒயிட் கலர் பேப்பர், ஒரு பிளாக் கலர் பேனா எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நான் வரைஞ்சி காமிக்க போகிற இயந்திரத்தை நீங்கள் வரைகிறோம். இதற்கு வரைமுறை இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வரைஞ்சி இதை நீங்கள் என்ன செய்யணுங்கிறத பற்றி இந்த பதிவில் நான் சொல்லிடுறேன்னா, இதற்கு உரிய நாள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் நீங்கள் பண்ணலாம். காலை நேரத்தில் பண்ணுறது பெஸ்ட்டு. காலையில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது இந்த வசிய முறையை நீங்கள் பண்ண வேண்டும். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது. ஒவ்வொரு பதிவையும் சொல்கிறேன், மறுபடியும் மறுபடியும் கமெண்ட் பாக்ஸில் கேட்டுகிட்டே இருக்காங்க. பெண்கள் மாதவிடாய் காலங்களில் இந்த மாதிரியான வசிய முறைகளை கையாளக்கூடாது. இந்த வசிய முறையை கையாண்ட பிறகு நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்க சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. பிளாக் கலர் பென்னாக இருந்தால் ரொம்ப நல்லது. அப்படி இல்லைனாக்கா உங்கள் கையில் என்ன கலர் பென்னாக இருக்கோ அதை நீங்கள் பயன்படுத்தலாம். இது வந்து பிரிந்து போன நபர்களை ஒன்று சேர்க்கக்கூடியது. காதலன் காதலை பிரிஞ்சிருக்காங்கனாக்கா அவங்கள திரும்ப வரவழைக்கிறதுக்கு இந்த வசிய முறையை கையாளலாம். கணவன் மனைவி ஒற்றுமைக்கு சிறப்பான வசிய முறை. பிரிந்திருக்காங்க அல்லது ஒற்றுமையாக இருக்கும்போது பிரச்சனைகள் வருது, சண்டை சச்சரவுகள் வருது அப்படின்னாக்கா பண்ணலாம். ஒரு சிலருக்கு டைவர்ஸ் வரைக்கும் போயிருக்கும். அதில் கணவனோ மனைவியோ அவங்க கூட மறுபடியும் சேர்ந்து வாழறதுக்கு ஆசைப்படுவாங்க. அப்படி சேர்ந்து வாழ ஆசைப்படும் கணவனோ மனைவியோ இந்த வசிய முறையை கேட்கலாம். இந்த விவரங்கள்லாம் இந்த எந்திரம் வரைவதற்கு முன்னாடி சொல்லிட்டோம்னாக்கா பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் முன்னாடியே சொல்லிடுறேன். ஒரு பேப்பர் எடுத்துக்கிட்டு ஒரு நீளமான ஒரு கட்டம் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு கட்டம், நீளமான கட்டம் போட்டுக்கோங்க. அதுக்கு நடுவில் ரெண்டு கோடுகள் போடுங்க. இப்படி தனிமையில் உட்காந்து பண்ணுங்கள், 4 பேர் பார்க்குற மாதிரி பண்ணாதீங்க. வசிய முறைகள்லாம் ரகசியமாக பண்ணிங்கனாக்கா ரொம்ப நல்லது. இதற்கூட ஒரு இடம் தேர்ந்தெடுத்து அந்த இடத்துல அமைதியாக உட்காந்து பண்ணுங்கள். யாருக்கிட்டையும் சொல்லவும் கூடாது, தெரியவும் கூடாது. இந்த மாதிரி வரைஞ்சி முடிச்சப்புறம் இங்கே முதல்ல ஃபஸ்ட்டு 786 போடுங்க. போட்டு முடிச்சப்புறம் இங்கே வந்து 11, இங்கே வந்து 10, இங்கே வந்து 9.
இங்கே வந்து 14, இங்கே 13, இங்கே வந்து 12, இங்கே வந்து 6, இங்கே வந்து 7, இங்கே வந்து 8. இந்த மாதிரி வரைஞ்சி முடிச்ச அப்புறம் நீங்கள் விரும்பும் நபருடைய பேரை இந்த இடத்துல போடுங்க. நீங்கள் விரும்பும் நபரின் பெயர் போட்டு அவங்க ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தி அப்படின்னு போட்டு அவங்க அம்மா பெயர் போடுங்க. இங்கே உங்கள் பெயர். நீங்கள் ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின்தி அப்படின்னு போட்டு உங்கள் அம்மா பெயர் போடுங்க. போட்டு முடிச்சப்புறம் இந்த எந்திரத்தை என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, மொத்தம் 11 எந்திரங்கள் நீங்கள் வரைய வேண்டும். ஒன்று கிடையாது, மொத்தம் 11 எந்திரங்கள். ஒரே நாளில் ஒரே டைமில் வரைஞ்சிடலாம். வரைஞ்சி பெயர்கள்லாம் எழுதிக்கலாம். டெய்லி ஒரு பேப்பரை நீங்கள் எரிக்கணும். நீங்கள் காலை நேரத்தில் எந்த டைமில் எரிக்கிறீங்களோ அதே டைமில் எரிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. சில பேர் மறந்து போயிடுவாங்க, நேரம் தவறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஒரு நாள் உக்காருங்க, 11 பேப்பர் எடுத்துக்கிட்டு 11 எந்திரங்கள் வரைஞ்சி பேர்கள்லாம் கரெக்டாக போட்டுக்கோங்க. கரெக்ஷன்லாம் இருக்கக்கூடாது, கரெக்டாக இருக்கணும். வரைஞ்சி முடிச்ச அப்புறம் டெய்லி ஒரு பேப்பர் எரிங்க. காலை நேரத்துலையோ மதியத்துலையோ மாலை நேரத்துலையோ. எந்திரம் வரைஞ்ச உடனே ஒரு பேப்பர் எரிச்சிருங்க. அதுக்கப்புறம் மறுநாள் ஒன்று, அதுக்கப்புறம் மறுநாள் ஒன்று, இப்படி 11 நாட்கள் எரிக்கணும். ஒருவேளை உங்களுக்கு வசியமுறை சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா கூட நீங்கள் எரிக்கிறத கண்டினியூ பண்ணணும், பாதியிலேயே நிறுத்தக்கூடாது. ஆகையால் முழு நம்பிக்கை ஈடுபாட்டோடு இதை பண்ணிங்கனாக்கா வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். பெண்களுக்கு இடையில சில இந்த மாதிரி தீட்டு வந்துருச்சுனாக்கா அந்த தீட்டு நாள் முடிஞ்ச அப்புறம் கண்டினியூ பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆகையால் நம்பிக்கையோடு பண்ணுங்கள், முழு ஈடுபாட்டோடு பண்ணுங்கள். வெற்றி உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறது. மற்றொரு ஒரு சக்தி வாய்ந்த பதிவில் நாம் சந்திக்கலாம். சேனல்லே இருங்க. நன்றி, வணக்கம்.